உங்கள் குழந்தைகளுக்கு சளி, இருமல், காய்ச்சல் அல்லது உடம்பு வலி, டஸ்ட் அலர்ஜினால் வர்ற தும்மல், அலர்ஜி இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிற இந்த கஷாயம் மட்டும் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா 2 நாளில் உங்கள் குழந்தைகளுக்கு சரியாயிருங்க. ஏன்னா நான் என் பையனுக்கு அதை தான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். எடுத்த உடனே எதுக்கு எடுத்தாலும் பிள்ளைக்கு சளி, தும்மல், காய்ச்சல் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உடனே மெடிக்கலுக்கோ டாக்டர்கிட்டயோ போகாதீங்க. தயவு செய்து ஆன்டிபயோட்டிக் அதிகமாக கொடுக்க கொடுக்க நம்ம குழந்தைகளோட உடம்புக்கு அவ்வளோ நல்லதில்லை. இது வந்து நான் என் பையனுக்கு சின்ன வயசுலேருந்தே இதை நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இதை உங்கள் கூட ஷேர் பண்ணலாங்கிறதுக்காக மட்டும்தான் அந்த வீடியோ நான் போடுறேன். பையனுக்கு சளி காய்ச்சல் இருந்துச்சு, அதனால் இதை நாங்கள் செஞ்சோம். இதை நான் முழு பதிவாக ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கீழே இருக்கிற அந்த ப்ளே பட்டன் ஆன் பண்ணி நீங்கள் ஃபுல் வீடியோ ஆன் பண்ணி பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா இந்த கஷாயம் நீங்கள் செஞ்சு பார்த்தா மட்டும்தான் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும் இந்த இது எவ்வளோ வேலை செய்யுது. நான் சொல்கிற முறைப்படி நீங்கள் இதை செஞ்சு பார்த்து உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 1 or 2 டேஸில் கண்டிப்பாக சரியாயிருங்க. ஏன்னா நம்ம எடுத்த உடனே டாக்டர் மெடிக்கல் இந்த மாதிரி போய் குழந்தைகளுக்கு அனாவசியமாக தேவையில்லாத மாத்திரைகள் மருந்தெல்லாம் கொடுக்க வேண்டாங்க. ஏன்னா நம்ம லைஃப் வேறு, நமக்கு சாப்பிட்ட சாப்பாடு வேறு. இப்போ எல்லாமே ஸ்லோ பாய்சன் மாதிரி போய்கிட்டு இருக்குங்க. அதனால் தயவு செய்து உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் நான் சொல்கிற முறைப்படி செய்யாட்டாலும் சரி, உங்கள் வீட்டில் பெரியவங்க யாரோ இருந்தாலும் அந்த முறைப்படியே செஞ்சு நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க. தயவு செய்து வெளியே மெடிக்கல்லையோ ஹாஸ்பிட்டல்லையோ தயவு செய்து போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் இந்த முறைப்படி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு சரியாயிரும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகிக்கிட்டு வருது. நம்ம குழந்தைகளுக்கு இது இப்போ வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்தா கூட போதும். ஃபுல் டீட்டெயில் நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த வீடியோ போய் பாருங்கள்.